இலக்கியம் என்பது வாழ்க்கையின் கண்ணாடி. நமது வாழ்க்கையே இலக்கியம். தமிழில் உள்ள ஐம்பெரும் காப்பியங்களில் முதன்மை பெறுவது சிலப்பதிகாரம். காவிரி பூம்பட்டினத்தில் பெருங்குடி வணிகர் மரபில் உதித்த கண்ணகி, கோவலன் என்பவர்களுடைய வரலாற்றை கூறுவது சிலம்பு. சிலம்பு காரணமாக விளைந்த கதை, அதனால் சிலப்பதிகாரம் ஆயிற்று. இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் விரிவு பெற்றிருந்ததால் இது முத்தமிழ் காப்பியம் என்று வழங்கப்படுகிறது. இத்தகைய சிறப்பு மிகுந்த காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மனிதன் அறம் தவறாத வாழ்க்கை நடத்த சிலம்பு கூறும் முப்பெரும் உண்மைகள் பற்றி காண்போம். இம்மானுட சமூகம் இயங்க வேண்டுமானால் அதற்கான நெறிகளும் கோட்பாடுகளும் அவசியமாகின்றன. அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். மக்கள் தவறிழைத்தால் அரசால் தண்டனை விதிக்கப்படும். அரசன் தவறிழைத்தால் ஆட்சி செய்பவர் அறம் காத்து ஆட்சி புரிதல் அவசியம். தவறினால் அறம் தண்டிக்கும். கோவலனை செய்யாத குற்றத்திற்காக கொலை செய்ய ஆணையிட்ட நெடுஞ்செழிய பாண்டியன் கண்ணகி சொல்ல கேட்டு தான் அறம் வழுவதை உணர்ந்து மனம் நொந்து, யானோ அரசன் யானே கள்வன், தென்புலங்காவல் என் முதல் பிழைத்தது என தனது உயிரை விட்டான். வளைந்த செங்கோலை தன் உயிர் கொடுத்து நிமிர்த்தினான். இரண்டாவது வாழ்வியல் உண்மையாக சிலம்பு கூறுவது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும். கோவலன் மதுரையில் கொல்லப்பட்டதும் கண்ணகி கைம்பெண்ணானதும் ஊழ்வினை. என்னாலும் நீ தீர விசாரித்து நீதி வழுவாமல் அரசு புரிந்த நெடுஞ்செழியன் அன்று விசாரணையின்றி தீர்ப்பளித்ததும் ஊழ்வினையே. இதனையே இளங்கோவடிகள் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று குறிப்பிடுகிறார். உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர் என்னும் இம்மூன்றாவது வாக்கியம் நல்வாழ்க்கை நெறியினை கூறுகிறது. இதில் கண்ணகியின் உயர்ந்த பண்புகள் மற்றும் அவளின் அன்பு, முறை மற்றும் நிலைப்பாடு பற்றி பெரிதும் பேசப்படுகிறது. மேலும் மரியாதையுள்ள பெண்கள் மதித்து பாராட்டப்படுபவர் என்பது இதன் உண்மை கருத்தாகும். நமது மொத்த வாழ்க்கையும் சிலப்பதிகாரம் பேசும் மூன்று பேருண்மைகளுக்குள்ளேயே அடங்கிவிடுமா? இல்லை. தார்மீக விதிகளின்படி வாழ்வதே வாழ்க்கையின் மிக உயர்ந்த காலம் என்ற கருத்தை சிலம்பின் வரிகள் உணர்த்துகின்றன. பயன்பாட்டு பார்வையில் சிலம்பு பேசும் மூன்று உன்னத நெறிகளும் செப்பனிட முடியாத அளவிற்கு சேதத்திற்கு உள்ளாகின்றன. பாண்டிய சபையில் யாகாவராயினும் நாகாக்க மன்னா என்று தன் சுயமரியாதை உயர உரைத்து நீதி தவறியது அரசனாயினும் எதிர்நின்றெரித்த கண்ணகியும், திருக்குறளின் அறம் தவறாத ஆட்சி புரிந்து நீதி காக்க உயிர் நீத்த நெடுஞ்செழிய பாண்டியனும் வாழ்வில் எந்நிலையினும் அறம் காக்கும் அறநெறி காவலர்கள் அன்றோ? சிலப்பதிகார காலத்தில் வழக்கில் இருந்த தமிழர் தம் பண்பாடு, சமய நெறிகள், பழக்க வழக்கங்கள், கலைகள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள இக்காப்பியம் பெரிதும் துணை நிற்கும். மேலும் சுப்பிரமணிய பாரதியார் இக்காப்பியத்தின் பெருமையை நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் என பாராட்டியுள்ளார். சிலப்பதிகார கலை அமைப்பு, வருணனை, மேலும் இயற்கை சித்தரிப்பு அனைத்திலும் தமிழ் அமுதம் தளும்பி வழிகிறது. பழந்தமிழ் இலக்கியங்கள் ஒவ்வொன்றிலும் காணப்படும் தொலைநோக்கு சிந்தனைகளையும் செயல் திட்டங்களையும் பார்ப்பினும் மொழி, இனம், நாடு என்ற வட்டங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு எல்லா மொழிகள், இனங்கள், நாடுகளையும் உலக சமுதாயம் முழுமைக்கும் வழிகாட்டுவதாக அமையும். சிலம்பு கூறும் சிறந்த நெறிகளை சிந்தித்து செழிக்க வாழ்வோம்.